Good evening students. இன்னைக்கு tenth Mathsல நம்ம ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், உறவுகளும் சார்புகளும். அதுல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒன் பாயிண்ட் ஃபோர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கோட் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய லெசன் உள்ள வந்துடலாம். ஓகேவா? மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வருவது போல நம்மிடம் பயிற்சி இருந்தால் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நம்மை தேடி வரும். அதாவது பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்ல குட்டி குட்டி எறும்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு எங்க வந்து பேர்ட்ஸ் ஆகட்டும் அனிமல்ஸ் ஆகட்டும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களுமே அதுக்கு எங்க ஃபுட்டு கிடைக்குதோ அங்கதான் வந்து கூட்டம் கூட்டமா வந்து போய் அதனுடைய ஃபுட்டை வந்து தேடுறதுக்காக போகும். அதுக்கு தேவையான ஃபுட்டும் அதனுடைய குழந்தைகளுக்கு தேவையான ஃபுட்டையும் கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த குழந்தைகளும் ஒரு ஸ்டேஜ் பறக்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ ஸ்டார்ட் பண்ண. அதே மாதிரிதான் மனுஷனான நம்மளும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால்தான் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். நம்ம சும்மா ஸ்கூலுக்கு போனோம், படிச்சோம், வந்தோம் இருந்தா வந்து அதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. நம்ம படிக்கக்கூடிய படிப்புல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு ஒரு எய்ம் இருக்கணும். நம்ம வந்து இந்த விஷயத்தை இந்த மாதிரி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் நமக்கு நாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த பயிற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டும்தான் வெற்றியானது நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா இல்ல. ஓகேவா? சோ இப்ப நம்ம பாடத்துல போயிடலாம். சோ நமக்கு வந்து இன்னைக்கு one point four exercise actually நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் என்னென்ன இந்த பாடத்துல பார்த்திருக்கோம். செட்டோடைய இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டு, அதுல இருந்து தான் ஆர்டர்ட் பேர்ஸ் வந்தது. ஆர்டர்ட் பேர்ஸ்ல இருந்து கார்டீசியன் ப்ராடக்ட், அது ரெண்டு one point one exercise. So Cartesian ப்ராடக்ட்ல இருந்து செட்ல இருந்து ரிலேஷன் எப்படி வந்தாங்க, இந்த ரிலேஷனுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர் நடுவுல இருக்காங்க, இவங்களை முடிச்சுட்டு தான் ரிலேஷன், ரிலேஷன்ல இருந்து தான் ஃபங்க்ஷன் வராங்க. இதுக்கும் எல்லாம் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு, இன்டர்லிங்க்ஸ். ஸோ இந்த ஃபங்க்ஷன்ஸ்ல டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன் என்னது, one to one, onto, into, many to one. இந்த நாலு டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் வந்து லாஸ்ட் கிளாஸ் டெஃபினிஷன்ஸ் பார்த்தோம். டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ல ஒரு some special cases of functions இருக்கு. அதுதான் வந்து constant function, identity function, real valued function, மாறிலி சார்பு, சமணி சார்பு மற்றும் மெய் மதிப்பு சார்பு. ஒரு three special identities, special cases அதுல கொடுத்துருக்காங்க.
ஸோ இது நாலோடைய டெஃபினிஷன் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். இது மூணுடைய டெஃபினிஷன் பார்த்தாச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ் பார்க்கணும் இன்னைக்கு கிளாஸ்ல. So one point four exercise இன்னைக்கும் நாளைக்கும் ரெண்டு நாள் பார்த்தோம்னா கம்ப்ளீட் ஆயிடும். அதுக்கப்புறம் இதுல வந்து composition of the function one point five exercise இருக்கு. ஸோ அந்த காம்போசிஷன் ஆஃப் the function பார்த்தாச்சுன்னா one point five exercise will over. So அதோட நமக்கு ஃபர்ஸ்ட் லெசன் முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன்னா என்ன, ஐடென்டிட்டி ஃபங்க்ஷன்னா என்ன, ரியல் வேல்யூட் ஃபங்க்ஷன்னா என்ன. கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னா மாறிலி சார்பு அப்படின்னு அர்த்தம். இந்த மாறிலி சார்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ரேஞ்ச், வீச்சகம் வந்து ஒரே ஒரு உறுப்பு மட்டும்தான் இருக்கும். அதாவது டொமைன்ல இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸுமே கோடொமைன்ல ஏதோ ஒரு சிங்கிள் எலமெண்ட் கூட தான் பேரா இருக்கும். அதை தான் வந்து கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு ரேஞ்ச் என்னது? அந்த சிங்கிள் எலமெண்ட் மட்டும்தான் இருக்கும். கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷனுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, டொமைன்ல மல்டிபிள் எலமெண்ட்ஸ் இருக்கும், கோடொமைன்ல மதிப்பகத்தில் வெவ்வேறு உறுப்புகள் இருக்கும், துணை மதிப்பகத்தில் ஏதேனும் ஒரே ஒரு உறுப்புடன் மற்றும் தொடர்புடையதாக இருந்தால் அதனை மாறிலி சார்புன்னு சொல்லுவோம். அப்ப அதனுடைய வீச்சகம் அந்த சிங்கிள் எலமெண்ட் தான். சிங்கிள் எலமெண்ட் வந்ததுன்னா அதனோட அதை வந்து கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன்னு சொல்றோம். ரேஞ்ச் வந்து சிங்கிள் எலமெண்டா இருந்தால் அத கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஐடென்டிட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னா சமணிச்சார்பு. சமணிச்சார்பு அப்படிங்கிறது என்னன்னா டொமைன்லயும் கோடொமைன்லயும் சேம் எலமெண்ட் ரெண்டுலயுமே இருக்கும். இதுல ஏபிசினா அதுலயும் ஏபிசி தான். இங்க இருக்கிற ஏ கூட தான் எக்ஸ்ல இருக்கிற ஏ கூட தான் ஒய்ல இருக்கிற ஏ பேரா இருக்கும். So domain and codomain is equal and ரேஞ்சும் ஈக்குவல்னா அது வந்து ஐடென்டிட்டி ஃபங்க்ஷன், சமணிச்சார்பு. அடுத்தது வந்து மெய் மதிப்பு சார்பு, real valued function. Real valued function அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுடைய ரேஞ்ச் அதனுடைய மெய் எண்களுக்கு உட்கணமா இருக்கணும், சப்செட்டா இருக்கணும். ரியல் நம்பர்ஸ்க்கு சப்செட்டா இருந்தது அப்படின்னா அதை ரியல் வேல்யூடு ஃபங்க்ஷன். இது உங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் இமேஜ் பார்த்து ஆன்சர் பண்றது தான். இருங்க நான் ஷோ பண்றேன் இமேஜ். புக்ல வந்து page number twenty four English medium book.
English medium book page number twenty four பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நம்ம டைரக்டா இமேஜ் பார்த்து அப்படியே ஆன்சர் சொல்லிடலாம். செகண்ட் கொஸ்டின்ல இருந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்கிறது என்ன? Determine whether the graph given given below represent functions. Give reasons for your answers and concerning each graph அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இமேஜ் பார்த்துக்கோங்க, யூ மாதிரி கர்வ் போயிருக்கா. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா it is not a function because the graph meets the vertical line at more than one point. நீங்க வந்து இந்த கிராஃப்க்கு அப்படியே சைட்ல போர்டையும் பாருங்க. இப்ப நம்ம இந்த கிராஃப்ல ஒரு வெர்டிக்கல் பாயிண்ட் போடுறோம் அப்படின்னா அது மல்டிபிள் பாயிண்ட்ஸ்ல வந்து கிராஸ் ஆகுது. So graph meets the vertical line at more than one points. அதனால மோர் தேன் ஒன் பாயிண்ட்ஸுங்கும் போது உங்களுக்கு அது ஃபங்க்ஷன் கிடையாது. ரெண்டாவது இமேஜ் பாருங்க, இது வந்து அந்த கர்வ் வெர்டிக்கல் லைன், அந்த கர்வுக்கு வெர்டிக்கல் லைன் போடும்போது கரெக்டா ஒரு பாயிண்ட்ல தான் மீட் ஆகும். இப்படி இருக்கா? அப்போ இங்க இந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து மீட் ஆகும். சோ அப்போ அது வந்து ஃபங்க்ஷன். மூணாவது பாத்துக்கோங்க, மூணாவது எஸ் மாடல்ல இருக்கா, அதுலயுமே நீங்க வெர்டிக்கல் லைன் போடும்போது மல்டிபிள் பாயிண்ட்ஸ்ல வந்து மீட் ஆகும். வெர்டிக்கல் வந்து ஒரு பாயிண்ட்ல மீட் ஆகாது. சோ இது வந்து ஃபங்க்ஷன் கிடையாது. அதே நாலாவது கரெக்டா இப்படி ஒரு சிங்கிள் லைன் தான் கிராஸ் ஆகுது. உங்களுக்கு வந்து வெர்டிக்கல் லைன் போடும்போது அந்த வெர்டிக்கல் லைன் போட்டீங்கன்னா சிங்கிள் பாயிண்ட்ல மீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து அது ஃபங்க்ஷன். அதோடைய பாயிண்ட்ஸ் வந்து ஒன்லி ஒன் அட் அ பாயிண்டா இருந்தாதான் அதை ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். மோர் தேன் ஒன் பாயிண்டா இருந்ததுன்னா அதை not a ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் டூல இருந்து தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போறோம். பாருங்க. Let function a tends to b be a function defined by f of x is equal to x by two minus one, where a is equal to two, four, six, ten, twelve, b is equal to zero, one, two, four, five, nine. Represent, represent f by set of ordered pairs, table, arrow diagram and graph. அதாவது இந்த function x of x is equal to x by two minus ஒன்றாக இருக்கும் பொழுது f இன் சார்பு f ஐ வரிசை ஜோடிகளின் கணம், அட்டவணை படம், அம்புக்குறி படம் மற்றும் வரைபடம் ஆகிய முறைகளில் குறிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திடலாம்.
இப்போ function f of x f of x is equal to x by two minus one அப்படிங்கறத தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து ஏல என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? Two four six ten twelve கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து f of two substitute பண்ணி பார்க்கணும். F of two is equal to two divided by two minus one, that is equal to two by two is one, one minus one is zero. அடுத்தது f of four கொடுத்துருக்காங்க. ஏல இருக்கிற எலிமெண்ட்ஸ் தான் இங்க சப்ஸ்டியூட் பண்றோம். Four divided by two minus one போது two ones are two, two twos are four, two minus one is one. And f of six இல்லையா, six is six divided by two minus one, that is three minus one, two. And f of f of ten, f of ten is equal to ten divided by two minus one, that is five minus one is four. அடுத்தது f of twelve, twelve divided by two minus one such that six minus one is five. So B ல என்னென்ன எலிமெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க? zero, one, two, four, five, nine வரைக்கும் கொடுத்திருக்காங்க. பட் நமக்கு இங்க வந்து five வரைக்கும் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா A ல வந்து two, four, six, ten, twelve கொடுத்திருக்காங்க. Five elements, B ல six elements இருக்கு. So five elements வரைக்கும் தான் நம்ம போட முடியும். So set of ordered pairs, வரிசை ஜோடிகளின் கணம் அப்படிங்கிறது எப்படி எழுதணும்னா ஒன் பாயிண்ட் ஒன்ல இருந்து இதை தான் பாக்குறோம். Set of ordered pairs two comma zero, four comma one, six comma two, ten comma four, twelve comma five. அடுத்தது வந்து டேபிள். ஓகே, டேபிள் எப்படி எழுதுவோம்னா இது எக்ஸ், இது ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ். ஸோ எக்ஸ்ல எடுத்துக்கக்கூடிய எலமெண்ட்ஸ்க்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன வரும்? Two means zero, four one, six two, ten four, twelve five. ஓகேவா? ஸோ டேபிளும் எழுதியாச்சு, ஆர்டர்ட் பேர்ஸும் எழுதியாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? Arrow diagram and graph.
ஆரோ டயக்ராம், அம்புக்குறி படம் எப்படி போடுவோம் அப்படின்னா, ஏ அண்ட் பி ரெண்டு செட்டுமே ஃபுல்லா ஃபில் பண்ணிக்கணும். Two four six ten twelve zero one two four five nine nine மட்டும் பேலன்ஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்தது கிராஃப், வரைபடம். வரைபடத்துல உங்களுக்கு எக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்ல இருந்து டுவெல் வரைக்கும் வேணும். ஒய்ல வந்து ஃபைவ் வரைக்கும் இருந்தாலே போதுமானது. ஓகே, இந்த மார்க் பண்றதெல்லாம் கரெக்டா பண்ணினாதான் ஃபைவ் மார்க். இது வந்து பப்ளிக் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. கொஸ்டின் நம்பர் டூ வந்து பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen. Okay, X X bar Y Y bar. இங்க one two three four five six. So first element வந்து டூக்கு ஜீரோ, இதுதான் two comma zero. Second element வந்து ஃபோர்ல ஒன் இல்லையா, அப்ப இங்க வரும் ஃபோர் கமா ஒன். அடுத்தது தேர்ட் எலமெண்ட் வந்து சிக்ஸ்க்கு ஃபோர், சிக்ஸ் கமா ஃபோர். அடுத்தது வந்து டென்னுக்கு சாரி சிக்ஸ்க்கு டூ அண்ட் டென்னுக்கு தான் ஃபோர் இல்லையா, சிக்ஸுக்கு வந்து டூ, சிக்ஸ் கமா டூ, டென்னுக்கு தான் four, ten comma four, twelve comma five. இது எல்லாமே ஆக்சுவலி ஒரு இந்த லைன் நம்ம போட மாட்டோம், பட் வந்து நமக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது போடும். ஓகேவா? இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது மூணாவது கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் த்ரீ, அதுவும் சேம் மாடல் தான்.
Question number three பாருங்க. Represent the function f is equal to கொடுத்துட்டாங்க, ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க, an arrow diagram, a table form, a graph ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து ஃபங்க்ஷன் டைரக்டாவே கொடுத்துருக்காங்க. ஒன்க்கு டூ, டூக்கு டூ, த்ரீக்கும் டூ அண்ட் ஃபோருக்கு த்ரீ, ஃபைவ்க்கு ஃபோர்னு. இது நம்ம ஈஸியா ஜஸ்ட் பிளாட் மட்டும்தான் பண்ணணும். பண்ணிடலாமா? ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? கொஸ்டின் நம்பர் த்ரீ ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க டைரக்டாவே? One comma two, two comma two, three comma two, four comma three, five comma four. So arrow diagram போடும்போது ஃபங்க்ஷன் இது ஏபின்னு நேம் கொடுத்துக்கோங்க, no issues. So ordered pairs உடைய first element set A, ordered pairs உடைய second element set B. So one two three four five first elements எல்லாம் ஏல வந்தாச்சு. டூ த்ரீ ஃபோர் தான் செகண்ட் பில இருக்கிறது செகண்ட் எலமெண்ட்ஸ். அப்போ ஒன் டூ த்ரீ இது மூணுத்துக்குமே பேர் வந்து டூ தான். ஃபோருக்கு த்ரீ, ஃபைவ்க்கு ஃபோர் இல்லையா? ஸோ இத டேபிள் ஃபார்ம்ல எழுதுறீங்க. கிராஃப் வந்து நீங்களே போடுங்க ஹோம்ஒர்க்கு. டேபிள் ஃபார்ம்ல வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், இதுக்கு two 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 three and four. Okay, so இதுதான் வந்து உங்களுக்கு ஆர்டர்ட் பேர்ஸ் கிராஃப். ஆர்டர்ட் பேர்ஸ்ல கொடுத்து டேபிள் ஃபார்ம்லையும் ஆரோ டயக்ராம்லையும் போட சொல்லியிருந்தாங்கன்னா வரக்கூடிய விடை. ஓகேவா? அடுத்தது question number four. Question number four என்ன சொல்லியிருக்காங்க? Show that the function f n tends to n defi- defined by f of x is equal to two x minus one is one to one but not on to அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க நம்மள. ஓகேவா? ஷோ that அப்படின்னா நம்மள ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
So இங்க என்ன சொல்லிருக்காங்க? A fourth question, f of x is equal to two x minus one இல்லையா? சோ இங்க வந்து n natural numbers சொல்லிட்டாங்க. அப்போ n னா starts with one, two, three and so on. ஓகேவா? சோ அப்ப f of one எடுத்துக்கிறோம், சரியா? F of one அப்படின்னா two into one minus one is equal to two one, two ones are two, two one minus one is one. F of two, two twos are four minus one is three. F of three, two threes are six minus one is five. F of four, two fours are eight minus one is seven. F of five, two fives are ten minus one is nine. So இப்போ n of x, n of x ல என்ன எடுத்துக்கலாம்? நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா? One, two, three, four, five and so on. Function of n of f of x தான் அடுத்த செட் இது. And so on இங்க டாட்டட் வச்சிருக்கேன் because நமக்கு என் கார்டு கொடுக்கல. இங்க என்ன சொல்லிருக்காங்க? One, three, five, seven, nine and so on. இங்கேயும் அதே கணக்கு. ஸோ ஒன்னுக்கு ஒன், டூ எடுத்தா த்ரீ, த்ரீ எடுத்தா ஃபைவ், ஃபோர் எடுத்தா செவன் அண்ட் ஃபைவ் எடுத்தா நைன், அப்படியே அடுத்தடுத்து நமக்கு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த இமேஜ்ல இருந்து, இந்த ஃபிகர்ல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? Different element in x, there are different images in f of x. அதாவது x இல் x என்ற கணத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் f of x இல் ஏதேனும் ஒரு ஆஹ் நிழல் உரு உள்ளது. கரெக்டா? இமேஜ் இருக்கா? So hence f f n tends to n is one to one function. ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. ஏன்னா ஒவ்வொன்னுத்துக்குமே ஒவ்வொரு யூனிக் இமேஜ் இருக்கு. ஐ மீன் ஒவ்வொரு தனித்துவமான நிழல் உருவானது உள்ளது. சோ இப்போ இது என்ன சொல்லலாம்? It it is said to be onto function if the range of f is equal to the codomain of f. Range இங்க என்ன?
வீச்சகம் என்ன வரும்? எதோட பேரா இருக்கு? One three five seven nine and so on dot வச்சுக்கோங்க. கோடொமைன் ஆக்சுவலி என்ன? டொமைனும் one two three four five தான், கோடொமைனும் one two three four five தான். ஓகேவா? பட் அதுல நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், நமக்கு ஆன்சர் வந்ததை மட்டும் தான் எழுதி எடுத்திருக்கோம். நமக்கு ஈஸியா இல்லைன்னா பெருசா போகும் டயக்ராம், நமக்கு போட முடியாது, பேப்பர் நோட் போர்டு எதுலயா இருந்தாலும். பட் நம்மளுடைய கோடொமைன் துணை மதிப்பகத்தின் மதிப்பும் என் நேச்சுரல் நம்பர்ஸ், மதிப்பகத்தின் மதிப்புகளும் நேச்சுரல் நம்பர்ஸ். ஸோ அதுவும் one two three four five தான், இதுவும் one two three four five தான். பட் இங்க உங்களோட ரேஞ்ச் என்ன? ரேஞ்ச் வந்து not equal to the codomain. So therefore one to one function but not on to the function. இப்ப கோடொமைனும் ரேஞ்சும் ஈக்குவலா இருந்ததுன்னா இது one to one and on டுன்னு சொல்லியிருக்க முடியும். கோடொமைனும் ரேஞ்சும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால இது ஒரு one to one function but not on to function because range and codomain is not equal. ஓகேவா? Hence it is proved. Okay, நம்மள வந்து என்ன சொல்லிருக்காங்க? One to one but not on டுன்னு prove பண்ண சொன்னாங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு. ரீசன் எழுதிக்கோங்க. Range and codomain is not equal, hence it is one to one but it is not on to function அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது கேள்வி. Show that function n tends to n defined by f of m f of m is equal to m squared plus m plus three is one to one function. இது ஒரு one to one function சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Question number five. F of m is equal to என்ன கொடுத்திருக்காங்க? M squared plus m plus three இல்லையா? இங்கேயும் n என்னது? நேச்சுரல் நம்பர்ஸ்னா one two three four five and so on. M belongs to natural numbers. ஓகேவா? இப்போ f of one போடுறோம். So one squared plus one plus three, one plus one two, two plus three is five. F of two போடுறேன். X இருக்கிற m இருக்கிற பிளேஸ்ல எல்லாம் two squared plus two plus three, that is ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு பிளஸ் ரெண்டு ஆறு, ஆறு பிளஸ் மூணு ஒன்பது. And f of three is equal to three squared plus three plus three, three squared nine, nine plus three twelve, twelve plus three fifteen.
அடுத்தது எஃப் ஆஃப் ஃபோர் சப்ஸ்டியூட் பண்றேன். ஃபோர் ஸ்கொயர்டு வந்து சிக்ஸ்டீன், பதினாறு, பதினாறு பிளஸ் நாலு இருபது, இருபது கூட்டல் மூணு இருபத்தி மூணு, அஞ்சு பத் ஒன்பது பதினஞ்சு இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இங்க இது எம், இது ஃபங்க்ஷன், இது f of m. One two three four and so on. இங்க வந்து நம்ம வந்த ஆன்சர் மட்டும் எழுதிக்கலாம். இப்ப இங்க ரேஞ்ச் என்ன நமக்கு கிடைச்சிருக்கு? ரேஞ்ச்னா வீச்சகம். வீச்சகம் என்ன? அஞ்சு ஒன்பது பதினஞ்சு இருபத்தி மூன்று. கோடொமைன், கோடொமைன் என்னது? நேச்சுரல் நம்பர்ஸ் என் இல்லையா? சோ இப்போ இங்க வந்து different elements in the domain, there are different images in the codomain. One to one but not onto function. Range is not equal to the codomain, hence it is proved. This is the one to one function but not onto onto the function because range and codomain are different, it and or else range and codomain is not equals, hence it is one to one function proved அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். மதிப்பகமும் துணை மதிப்பகமும் ஒரே மதிப்பை உடையவை. வீச்சகமும் துணை மதிப்பகமும் சமம் அல்ல. எனவே இது ஒரு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு மற்றும் மேல் நோக்கிய சார்பு அல்ல. எனவே இது ஒரு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேவா? Question number five. இதுல வந்து ஆறாவது கொஸ்டின்ல இருந்து நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். Six seven eight nine ten eleven twelve நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இன்னைக்கு இந்த அஞ்சு கணக்கு பார்த்த வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு கிளாஸ்ல இதனுடைய கண்டினியூட்டி பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்னங்கிறது நாளைக்கு கிளாஸ் டிசைட் பண்ணுவோம். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.